Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோலைன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வேதிப்பொருளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதை பிரைன் nutrient அப்படின்னு சொல்லுவா. ஒண்டர் nutrient, ஒரு அதிசய ஊட்டப்பொருள் என்று அழைப்பார்கள். நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற ஒரு ஊட்டப்பொருள் இது. தாயின் வயிற்றிலே நாம் குழந்தையாக வளர்கின்ற சமயத்தில் அவர்களின் நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலம், மத்திய நரம்பு மண்டலம், புறையல்ல நரம்பு மண்டலம் எல்லாம் வளர்வதற்கு இது அவசியம் தேவைப்படுகின்ற ஒன்று. Helps to improve cognitive performance, நம்முடைய அறிவாற்றல் திறனை அதிகரிக்க செய்வதில் இதனுடைய பணி ரொம்ப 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 முக்கியம். அதை தவிர பாஸ்போலிப்பிட்னு கேள்விப்பட்டிருப்பேன். நம்ம உடம்பில் பாஸ்போலிப்பிடுகள் உருவாக்குவதற்கு இது அவசியம் தேவை. நம்முடைய செல்லில் பிளாஸ்மா சவ்வில் பாஸ்போலிப்பிடு இரண்டு அடுக்குகளாக காணப்படும். அது உருவாக்கத்தில் இதனுடைய பணி ரொம்ப ரொம்ப முக்கியம். நரம்புகளிலிருந்து நரம்புகளில் நரம்புகளிடமிருந்து தசைகளுக்கோ பிற பாகங்களுக்கோ தூண்டல்கள் கடத்தப்படுவதில் இது முக்கிய பங்கினை வகிக்கிறது. அசட்டைல் கோலைன் அப்படின்னு ஒரு கெமிக்கலை கேள்விப்பட்டிருப்பேன். அந்த அசட்டைல் கோலைன் என்பது நியூரோ டிரான்ஸ்மிட்டராக பணியாற்றுகிறது. It enhance learning and memory. நம்முடைய கற்றல் திறனையும் நினைவாற்றலையும் அதிகரிக்கச் செய்வதில் இது முக்கிய பங்கினை வகிப்பதால் பிரைன் nutrient, மூளைக்கான ஒரு ஊட்டப்பொருள் என்று இதனை அழைக்கிறார்கள். ஸோ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இதெல்லாம் நிறையா இருக்கணும். சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே போச்சுன்னா நமக்கு நினைவாற்றல்லாம் மங்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துக்கணும். எக்ஸ், ஃபிஷ், சிக்கன், மில்க். நிறையா பேர் எக்கு சாப்பிட்டுன்னு இருப்பேன், மில்க்கும் சாப்பிட்டுன்னு இருப்பேன். இந்த மாதிரி ஃபிஷ், சிக்கன் எடுத்துப்பேன். வெஜிடேரியனாக இருக்கிறவாள் இருந்தெல்லாம் பீனட்டில் நிறையா இருக்குது, கிட்னி பீன்ஸில் நிறையா இருக்குது, மஷ்ரூம்ஸில் நிறையா இருக்குது, ப்ரொக்கோலி இருக்குது பாருங்களே, அதுலேயும் நிறையா இருக்குது. ஸோ எப்பயுமே நினைவாற்றல் ரொம்ப அவசியம். மூளையோட டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம். மூளை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணணுங்கிறது முக்கியம். அது எல்லாத்துக்கும் உதவுகின்ற இந்த கொலைன் என்பது முட்டை, மீன், கோழி, பால், நிலக்கடலை, kidney beans, mushrooms. That is நம்ம இப்போ நிறையா மஷ்ரூம் சாப்பிட்டுன்னு இருக்கோம் நாய்க்குடை, அண்ட் ப்ரொக்கோலியில் நிறையா இருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்கான். ஸோ that choline அதிகமாக உள்ள உணவுப் பொருளை நாம் சாப்பிடுவோம். நம்முடைய மூளை சரிவர செயல்படுவதற்கு இது உதவும், நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். Thanks a lot. Thank you for hearing. Natarajan Sathyamurthy, Tiruchirappalli.